ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருத்தர் மல்டி மில்லியனர் ஆகணும் அப்படின்னா அவருடைய இதய ரேகை எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் மிக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இதய ரேகை ஆள்காட்டி விரலுடைய அடிப்பகுதி படத்தில் காட்டியுள்ளவாறு ஆள்காட்டி விரலை நோக்கி சென்றிருக்க வேண்டும். அதே போல் அந்த சனிமேட்டுக்கு கீழே படத்தில் காட்டியுள்ளவாறு திரிசூல குறி போன்ற ஒரு அமைப்பு இதய ரேகையிலிருந்து மேலெழும்பி வந்திருக்கணும். இந்த ரெண்டு ரேகை இருந்ததுன்னா, அதாவது ஆள்காட்டி விரலுடைய அடிப்பகுதி வரைக்கும் இதய ரேகை நீண்டு சென்றிருக்க வேண்டும். அதே போல் சனிமேட்டில் இதய ரேகையிலேருந்து ஒரு ரேகை ஆரம்பித்து சனிமேட்டில் திரிசூல குறி மாதிரி வந்து முடிஞ்சிருக்கணும், நடுவிரலில் ஏறி இருக்கணும். இது போன்ற ஒரு அமைப்பு இருந்தால் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக, மிகப்பெரிய தனவானா, பல பேர்களுக்கும் தனத்தை வாரி இறைக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வந்தராகவும் நல்ல குணவானாகவும் அந்த ஜாதகர் திகழ்வார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இது மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் மல்டி மில்லியனர் ஆர் பில்லியனர் ஆவீங்க. நான் பல வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான், லெஃப்ட் ஹேண்டை மட்டும் பார்க்கக்கூடாது, ரைட் ஹேண்ட்லையும் பார்க்கணும். ரைட் ஹேண்டில் இருந்தால் மட்டும் போதாது, லெஃப்ட் ஹேண்ட்லேயும் இருக்கணும். இது பல பேர் கேட்டிருந்தீங்க, அது ஏன் லெஃப்ட்லேயும் இருக்கணும் ரைட்லேயும் இருக்கணும் அப்படின்னு. அதாவது விதிப்படி ஆண்டவன் ஒன்று தந்துடுவார், இந்த பையன் கோடீஸ்வரர் ஆகணும் அல்லது இந்த பொண்ணு கோடீஸ்வரங்களை ஆகணும் அப்படின்னு. ஆனால் அதை யூஸ் பண்ணிக்கிறாரா இல்லையான்றது அந்த தனிப்பட்ட ஒருவரின் கர்மாவை பொறுத்து. உதாரணத்துக்கு கடவுள் வந்து எண்பது வயசு வரைக்கும் ஆயில் தந்துடுவார். ஆனால் நான் ஜோசியத்துக்கு பொய்யாக்குறேன் பாரு அப்படின்னு ட்ரெயின் முன்னாடி தலை வச்சா என்ன ஆகுறது? உயிர் போகும் தானே, அப்புறம் எதையும் அனுபவிக்க முடியாது தானே. அதுதான் அந்த மதி, அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கும், அதுதான் லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட்லேயும் ரெண்டுமே இருந்தால் விதிப்படி அவங்களுக்கு கிடைக்கும், மதிப்படியும் அதை யூஸ் பண்ணிக்குவாங்க. லெஃப்டில் மட்டும்தான் இருக்குது, ரைட்டில் இல்லை அப்படின்னா விதிப்படி அவங்களுக்கு கடவுள் தந்துடுவார். ஆனால் முன்னாடியே ஒரு லட்சம் பணம் இருந்தாலும் அவன் அதை எடுத்து செலவு பண்ண மாட்டான். ஒன்றா நம்பர் சோம்பேறியாக இருப்பான். நாம் ஏன் கீழே குனிஞ்சு பார்த்துக்கிட்டு அங்கே ஏதோ ஒரு பொருள் கிடக்குது அதை ஏன் நம்ம எடுக்கணும் அப்படின்னு சோம்பேறித்தனமாக வந்துட்டானா அவனால் அதை அனுபவிக்க முடியாது. அதனுடைய அடிப்படையில் தான் லெஃப்டில் மட்டும் இருந்தால் போதாது, ரைட்லேயும் இருக்கணும். ரைட்டில் மட்டும் இருந்தால் போதாது, லெஃப்ட்லேயும் இருக்கணும். அதாவது லேடிஸ்க்கும் ஜென்ஸ்க்கும் இந்த வார்த்தை பொருந்தும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.